மகா அவதார் பாபாஜி. இவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். இவரின் உண்மையான பெயர் நாகராஜ் என்றும் இவர் இந்தியாவில் உள்ள இமயமலையில் சித்தராக வாழ்ந்தவர் என்றும் கூறப்பட்டு வருகிறது. பாபாஜியின் வழிவந்த சீடர்களில் ஒருவரான பரமஹம்ச யோகானந்தர் என்பவர் தனது குருவின் போதனைகளை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியாவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் செல்ஃப் ரியலைசேஷன் பெல்லோஷிப் என்கிற அமைப்பையும் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இதன் மூலம் தன் குருவின் போதனைகளை, தனது அனுபவங்களை ஆட்டோபயோகிராஃப் ஆஃப் யோகி என்கிற ஆங்கில புத்தக வடிவில் எழுதி அதை உலகமறியச் செய்து வந்தார். அதன் தமிழாக்கம்தான் ஒரு யோகியின் சுயசரிதை என்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் நமக்கு என்ன சொல்ல வருகிறது? வாருங்கள் பார்க்கலாம். அத்தியாயம் ஒன்று. என் பெற்றோரும் பிள்ளை பருவமும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனது குழந்தை பருவமானது நினைவில் இருக்கும். அதுபோல யோகானந்தர் தனது குழந்தை பருவத்தை நினைவு கூறுகிறார். எனது குழந்தை பருவத்தில் நான் முற்பிறப்பின் இயல்புகளை தழுவியவனாக இருந்தேன். இமயமலை பனிச்சாரல்கள் இடையே ஒரு யோகியாக நான் வாழ்ந்த முற்கால வாழ்க்கையின் நினைவுகள் என்னுள் அடிக்கடி எழும்பியது. ஆனாலும் எனது உணர்ச்சிகளை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் திறமையின்றி இருந்தேன். என் உடலின் பலவீனத்தை நான் உணர்ந்த பொழுது பிரார்த்தனைகள் என்னுள் பொங்கி எழுந்தது. என் உள்மன கொந்தளிப்பும் அதற்கு ஈடு கொடுக்க முடியாத என் உடலும் அடிக்கடி பிடிவாதமான அழுகைகளை உண்டாக்கியது. என் வேதனையைக் கண்டு எதுவும் செய்வதறியாத என் குடும்பத்தினரின் திகைப்பை நான் நினைவு கூர்கிறேன். மகிழ்ச்சி நிறைந்த நினைவுகளும் என்னுள் உண்டு. வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையே ஏற்படும் திடீர் மாறுதல்கள் தங்கள் உள் உணர்வுகளை தடை செய்யா வண்ணம் பாதுகாத்துக் கொள்ளும் யோகிகள் பலர் உண்டு என அறிகிறோம். மனிதன் ஓர் உடல் மட்டுமே ஆனால் அதை இழக்கும் போது அவனே இல்லாதவனாகிவிடுகிறான். ஆனால் காலம் காலமாக தீர்க்கதரிசிகள் கூறுவது உண்மையெனில் மனிதன் அடிப்படையில் உடல் சார்பில்லாத ஆனால் எங்கும் நிறைந்துள்ள ஆன்மாவே தான் என்கிறார். நான் வடகிழக்கு இந்தியாவில் இமயமலைக்கு அருகிலுள்ள கோரக்பூரில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி பிறந்தேன். எனது முதல் எட்டு ஆண்டுகள் கோரக்பூரில் கழிந்தது. எனது பெற்றோர்கள் வங்காள சத்திரிய வகுப்பை சேர்ந்தவர்கள். நான்கு ஆண்கள் நான்கு பெண்கள் என்று என்னுடன் சேர்த்து எனது பெற்றோருக்கு எட்டு குழந்தைகள். எனது பெற்றோர்கள் எனக்கு வைத்த பெயர் முகுந்த லால் கோஷ்.
எனது பெற்றோர்கள் தெய்வத்தன்மையுடன் விளங்கினார்கள். அன்னையின் அன்பானது அபரிதமானது. அன்பின் மூலமாகவே எங்களை வழி நடத்தினார். எனது அப்பா பகவதி சரண்கோஷ் திறமை வாய்ந்த கணித மேதை, தர்க்க சாஸ்திரத்தில் நிபுணரும் கூட. எங்களிடம் எங்கள் அப்பா அன்பும் ஆழ்ந்த சிந்தனையும் சில சமயங்களில் கண்டிப்பும் உடையவராக இருந்தார். எங்களுக்கு அவர் மீது அதீத மரியாதையும் பாசமும் உண்டு. எங்கள் அம்மா சிறுவயதில் எங்களுக்கு மகாபாரதம், ராமாயணம் ஆகியவற்றிலிருந்து பொருத்தமான கதைகளை அவ்வப்போது சமயத்திற்கு ஏற்றவாறு எங்களை திருத்துவதற்கு திறமையுடன் கூறுவார். இச்சமயங்களில் கண்டிப்பதும் கற்றுக் கொடுப்பதும் சேர்ந்தே நடைபெறும். அப்பா வங்காள நாக்பூர் ரயில்வேயில் துணைத் தலைவருக்கு சமமான ஒரு பதவியை வகித்து வந்தார். வேலையின் காரணமாக அடிக்கடி அவர் வெளியூர் பயணம் செய்ய நேர்ந்தது. என் குழந்தை பருவத்தில் எங்கள் குடும்பம் பல நகரங்களில் வசித்து வந்தது. அம்மா உதவி செய்வதில் தாராள குணம் கொண்டவர். ஒருமுறை தந்தையின் சம்பளத்தை ஏழைகளுக்கு அன்னமிடுவதில் செலவழித்து விட்டார். இச்செய்தி அப்பாவுக்கு தெரிய வந்ததும் அவர், நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் நீ உன் தான தர்மங்களை தயவு செய்து சமாளிக்கக்கூடிய ஒரு வரையறைக்குள் வைத்துக்கொள் என்பதுதான் என்றார். தந்தையின் இந்த சொல் அம்மாவிற்கு மிகுந்த வேதனையை அளித்தது. உடனடியாக அவர் தனது அம்மா வீட்டிற்கு செல்வதற்காக குதிரை வண்டி கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அம்மாவின் இந்த நடவடிக்கை எங்களுக்கு அதிர்ச்சியை அளித்தது. நாங்கள் அழுது புலம்பினோம். நல்ல வேளையாக எங்கள் தாய்மாமன் அச்சமயத்தில் வந்து சேர்ந்தார். அவர் சில அனுபவம் மிக்க அறிவுரைகளை தந்தையின் காதில் முணுமுணுத்தார். அவை பன்னெடுங்காலமாகவே வழக்கத்தில் இருந்து வருபவை என்பதில் ஐயமில்லை. தந்தை சில சமாதான சொற்களை கூறிய பின்னர் அன்னை மகிழ்ச்சியுடன் வண்டியை திருப்பி அனுப்பினார். என் தாய் தந்தையருக்கிடையே நடந்த நான் அறிந்த ஒரே பூசல் இப்படி முடிந்தது. அப்பா இப்படி கூறியதற்கு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற கொள்கையும் ஒரு காரணம். அவர் எல்லா ஆடம்பரங்களையும் துறந்து பழைய காலணிகளை கூட அடியோடு உபயோகமற்று போகிற வரை அணிவார். மோட்டார் சைக்கிள் வாங்கும் வசதி இருந்தாலும் தினமும் இழுவண்டியிலேயே அவர் அலுவலகத்திற்கு சென்று வந்தார். அதிகாரத்துக்காக பணம் சேர்ப்பதில் தந்தைக்கு ஆர்வமில்லை. ஒரு தடவை அவர் கல்கத்தா நகர வங்கியை தொடங்கி அதை முறையாக செயல்பட வைத்த பிறகு அதில் எந்தவிதமான பங்குகளையும் ஏற்று லாபத்தை பெற மறுத்துவிட்டார். அதேபோல் அப்பா வேலை செய்து ஓய்வு பெற்ற வங்காள நாக்பூர் ரயில்வே கம்பெனியின் கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்ய இங்கிலாந்திலிருந்து ஒரு கணக்கர் இந்தியாவுக்கு வந்தார்.
எனது அப்பா தனக்கு சேர வேண்டிய போனஸ் தொகையை பெற விண்ணப்பிக்கவே இல்லை என்பதைக் கண்டு அந்த ஆய்வாளர் பெரும் வியப்புற்றார். பிறகு அப்பாவுக்கு சேர வேண்டிய தொகையான ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தை காசோலையாக அனுப்பியிருந்தார். அப்பாவின் காலத்திற்கு பிறகு எனக்கு முதன் முதலாக ஏழ்மையை பற்றிய அனுபவம் ஏற்பட்டது. பல மைல்கள் நடந்து பள்ளி செல்லும் முன் என் ஒரே காலை உணவு ஒரு சிறிய வாழைப்பழம்தான். பிறகு நான் பல்கலைக்கழகத்தில் படிப்பை தொடரும்போது என் அத்தியாவசிய தேவையினால் உந்தப்பட்டு ஒரு செல்வந்தரான நீதிபதியிடம் மாதந்தோறும் எனக்கு ஒரு ரூபாய் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டேன். ஆனால் அவரோ ஒரு ரூபாய் கூட பெரிய தொகைதான் என்று கூறி என்னை நிராகரித்து விட்டார். என் பெற்றோர்களுக்கும் காசியில் வசித்த லாகிரி மகாசயருடனான சந்திப்பு எப்படி ஏற்பட்டது? பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில்.